ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா இட்லி பொடி எப்படி அரைக்கலாங்கிறது தான். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்துருவோம். காஞ்ச மிளகா கொஞ்சம், அப்புறம் உளுந்து, பூண்டு, கடலைப்பருப்பு, கருப்பு எள், கருவேப்பிலை. கருவேப்பிலை வந்து ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இல்லை, கொஞ்சம் காஞ்சது, கொஞ்ச நாள் வாங்கி சேர்த்து வச்சுருந்தேன், அதனால் கருவேப்பிலை. அப்புறம் கொஞ்சம் காய பவுட்ரு, கல் உப்பு. அடுப்பு ஆன் பண்ணி கடாயை அடுப்பை வச்சுட்டு கடாய் சூடானதும் ஃபஸ்ட்டு கடலைப்பருப்பு ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சுருந்தேன். அதுவும் எல்லாம் ஒரு குட்டி குட்டி கிண்ணம், அதே அளவு தான் எல்லாமே எல்லா பொருளும் எடுத்திருக்கேன். அதை நல்லா இந்த எண்ணெய் ஊற்றாம வறுப்பாங்கள்ல, அப்படி நல்லா கொஞ்சம் வறுத்துக்கணும். அது ஸ்மெல் வரும், வறுத்ததுமே ஒரு வாசனை வரும். எல்லா பொருளுமே கொஞ்சம் இந்த எண்ணெய் ஊற்றாம இருக்கிறப்ப வித்தியாசமாக ஒரு வாசனை வரும். அது ஆனதும் வறுத்து முடிச்சுட்டு அதை தனியாக எடுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சிடணும். ஆற வைக்கணும். நல்லா ஆறினா தான் அரைக்க முடியும். அதுக்கப்புறம் உளுந்தை போட்டுட்டு அதே கிண்ண அளவு தான் உளுந்து. உளுந்தையும் நல்லா வறுக்கணும். அதுவுமே நல்லா வறு வறுத்து முடித்ததும் ஒரு வாசம் வரும். உளுந்து வறுத்த வாசனை வந்து ஒரு வித்தியாசமாக நல்ல வாசனையாக இருக்கும். அதையும் வறுத்து எடுத்து வச்சுட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கான்னு பார்க்க கொஞ்சம் வாயிலையும் போட்டு கடித்து சாப்பிட்டுட்டு பாருங்கள், நல்லா வறுத்துருச்சு. அதை மாற்றியாச்சு. அதுக்கப்புறம் கருப்பு எள், அதையும் நல்லா வாசனை வர வரைக்கும் நல்லா வறுக்கணும். எந்தளவுக்கு வந்து நல்லா வறுக்கிறோமோ கரிஞ்சிடக்கூடாது, லோ ஃப்ளேம்லேயே வச்சு வறுக்கணும். கொஞ்சம் தீ அதிகமாக வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கரிஞ்சு போயிடும். கரிஞ்சா அது டேஸ்ட் ஒரு மாதிரி இட்லி பொடி ஒரு மாதிரி கசக்கிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்காது. மெயினாக எள் வந்து கொஞ்சம் அதிகமாக வறுத்துட்டுனா கசந்துடும். அதனால் அது கொஞ்சம் பார்த்து பக்குவமாக வறுக்கணும். அதுக்கப்புறம் பூண்டு வந்து தோல் நீக்கி வச்சுருக்கேன், எடுத்து வச்சுருக்கேன். அதை வந்து அதையும் இப்படி தான் எண்ணெய்லாம் சேர்க்காம ஒரு டைம் கொஞ்சம் எண்ணெய்லாம் ஊற்றி லைட்டாக எண்ணெய் ஊற்றி வறுத்துட்டேன். அது கொஞ்சம் ஒரு மாதிரி கொஞ்ச நாள் ஆக அந்த இட்லி பொடி வந்து ஒரு மாதிரி எண்ணெய் சீக்கு வாடை அடிக்கும்ல, அப்படி அடிக்க ஆரம்பிச்சிட்டு. அதனால் அந்த டைம் எண்ணெய் எதுவுமே சேர்க்காம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னுட்டு எண்ணெய் சேர்க்காம வறுத்தேன். இதுக்கு முன்னாடி ஒரு டைம் வறுத்தேன், நல்லா இருந்துச்சு. அதனால் சரி இப்படியே ட்ரை பண்ணுவோம் அப்படின்ட்டு எண்ணெய் ஊற்றாம வறுத்துருக்கேன். இதுவும் நல்லா வறுத்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக பாத்திரத்தில் எல்லாத்தையும் ஒரு தட்டில் போட்டு ஆற வைக்கணும். அப்புறம் காஞ்ச மிளகா, காஞ்ச மிளகா வந்துட்டு ஒரு பன்னெண்டு தான் எடுத்தேன், அதுக்கு மேலே எடுக்கலை. ஏன்னா பாப்பாவுக்கு அதிகமாக காரம் சேர்க்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு. அதையும் நல்லா வறுத்து ஒரு பாத்திரத்தில் எடுத்து மாற்றி வச்சிடணும். எல்லாமே நல்லா ஆறினா தான் கொஞ்சம் நல்லா இது ரொம்ப நல்லா அரையும் மிக்சியில். ஏன்னா வீட்டு மிக்சி வந்து சில டைம் ஒழுங்கா அரையும், அரையாது, நம்பி அதை அரைக்கவும் முடியாது. அதனால் கருவேப்பிலை வந்துட்டு கொஞ்ச நாள் ஒரு வாரமாக சேர்த்து வச்ச கருவேப்பிலை, அதனால் கொஞ்சம் காஞ்சு தான் இருக்குது. இருந்தாலும் அதை அப்படியே போட்டு அரைச்சா அந்த பச்சை வாசனை வரும். இது கொஞ்சம் நல்லா வறுத்து அரைச்சிட்டோன்னா கொஞ்சம் அந்த வா பச்சை வாசனை இல்லாமல் கொஞ்சம் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். அதையும் கொஞ்சம் நல்லா வறுத்து எடுத்து தனியாக வச்சிடணும். எல்லாம் நல்லா ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் அரைச்சி பார்த்திங்களா, எல்லாம் வறுத்து ஒரு தனியாக ஒரு தட்டில் வச்சுட்டு ஃபேன் காற்றுல ஆற வைக்க போகிறேன். அதில் கொஞ்சமாக பா காய பவுட்ரு, பெருங்காய பவுட்ரு, அப்புறம் கல் உப்பு. நான் அதிகமாக கல் உப்பு தான் ரொம்ப சேர்ப்பேன் குழம்புக்கு மெயினாக. பொரியலுக்கு வந்து கல் உப்பு போடணுன்னா அது அது எப்போ கரைஞ்சி எப்போ சமைக்கிறது? அதனால் அதுக்கு மட்டும் தான் சால்ட் போடுறோம். நல்லா ஆறிடுச்சு. மிக்சியில் மிக்ஸி ஜாரில் போட்டு அரைச்சி பாருங்கள். இதில் கொஞ்சம் கொர கொரப்புன்னு தான் அரைக்கணும். ஏன்னா வந்துட்டு நம்ம அந்த அதில் நல்லெண்ணெய் ஊற்றி மிக்ஸ் பண்ணி தோசை சுட்டு சாப்பிட்றப்ப கொஞ்சம் மாதிரி கருக்கு புருக்குன்னு இருக்குதுமா கிறிஸ்பியாக, அது எனக்கு அந்த டேஸ்ட் ரொம்ப பிடிக்கும். பாப்பாவுக்கும் ரொம்ப பிடிக்கும். அதனால தான் அது பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு கொஞ்சம் கொர கொரன்னு அரைச்சிருக்கேன், ரொம்ப சாஃப்டாக அரைக்கலை. இப்படி அரைச்சா நானும் பாப்பாவும் நல்லா சாப்பிடுவோம். அதனால தான் அப்படி அரைச்சிருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா.